சங்கர், எந்த ஊரில் இருந்தா வரீங்க?
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் தேவிகாபுரத்துலேருந்து வரோம்.
சூப்பர்ண்ணா, அவ்வளோ தொலை பரவாயில்லண்ணா.
ஆமாம், வாரம் வாரம் வரோம்.
வாரம் வாரம் வரீங்களா? இப்போ வியாபாரி தான் நீங்கள்.
வியாபாரி தான்.
இப்போ மாடு எதனா வேணும்னு நம்ம சப்ஸ்கிரைப் கேட்டாலும் பிடிச்சி தரீங்களா? நல்லதா.
பிடிச்சி தரோம்.
ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிவிடுங்களா அப்படியே.
63 60 58 68 96.
ம் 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 சரிண்ணா. இந்த வாரம் எத்தனை மாடுண்ணா எடுத்துன்னு வந்தீங்க?
3 மாடு எடுத்துகிட்டு வந்து 2 மாடு வித்துச்சு, இன்னும் ஒரு மாடு விற்கல.
இன்னும் ஒரு மாடு இருக்குது. சூப்பர்ண்ணா. இந்த வாரம் பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஓரளவு. ஆ, மழைன்றவாச்சும் கொஞ்சம் கச கசான்னு தேருது, மற்றபடி இல்லை.
சொல்லிடுற அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. மழைன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இது தான் வச்சிட்ருக்கீங்களா இப்போ?
நாட்டு கிராஸ் மாடு இது.
நாட்டு கிராஸ் மாடுங்க. எவ்வளோண்ணா சொல்லிகிட்ருக்கீங்க?
33,000 சொல்லுங்கிறேன்.
30 ம் 27,000 வந்தால் விட்ருங்க.
3,000 சொல்லுங்கிறேன். ஒரு 25,000 வந்தால் விட்டுருவேன். கேட்குறாங்களா 25 கேட்குறாங்க.
25 கேட்குறாங்க. பால் எப்படிண்ணா?
பால் வந்து காலையில் ஒரு 4 வரும், சாயந்தரம் ஒரு 3 வரும்.
ஓகேண்ணா. பல்லுண்ணா?
பல் வந்து 4 பல்லாக இருக்குது.
4 பல்லாக இருக்குது. சூப்பர்ண்ணா. நல்லா வீட்டுக்கு பழகின மாடு தான். பொம்பளைங்க எல்லாமே நல்லா கை வச்சு இது பண்ணிக்கலாம்.
வீட்டுக்கு பயண மாடு தான். 10 மாடு அவ்வளோ இருந்தது தான்.
வீட்டு மாடு தான். சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா.
ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் யாருன்னா வேணும்னு மாடு கேட்டாங்கன்னா நல்லா தான் பிடிச்சி கொடுங்கண்ணா.
கான்டாக்ட் பண்ணி விடுங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா. வரேங்க.
நன்றிண்ணா.